வணக்கம். கணவன் மனைவியிடம் எதிர்பார்க்கும் விஷயங்கள். இன்றைய காலகட்டத்தில் கணவன் மனைவி பிரச்சனை அதிகரித்து வருகின்றது. இறுதியில் குடும்ப பிளவு ஏற்படுகின்றது. இதற்கு காரணம் கணவன் மனைவி புரிந்துணர்வு இன்மையாகும். ஒரு கணவன் தன் மனைவியிடம் பின்வருவனவற்றை எதிர்பார்த்து நிற்கிறான். அவை என்னவென்றால், எப்போதும் சிரித்த முகம், மாமியாரை தாயாக மதிக்க வேண்டும், காலையில் முன் எழுந்திருக்க வேண்டும், பள்ளி அலுவலக நேரம் தெரிந்து அதற்கு முன் உணவு தயாரிக்க வேண்டும், நேரம் பாராது உபசரிக்க வேண்டும், கணவன் வீட்டாரிடையே அனுசரித்து போக வேண்டும், எதற்கெடுத்தாலும் ஆண்களை குறை சொல்லக்கூடாது, அதிகாரம் பண்ணக்கூடாது, குடும்ப ஒற்றுமைக்கு உழைக்க வேண்டும், அண்ணன் தம்பி பிரிப்பு கூடாது, கணவன் குறைகளை வெளியே சொல்லக்கூடாது, அன்பால் திருத்த வேண்டும், கணவனை சந்தேகப்படக்கூடாது, குடும்ப சிக்கல்களை வெளியே சொல்லக்கூடாது, பக்கத்து வீடுகளில் அரட்டை அடிப்பதை குறைக்க வேண்டும், வீட்டுக்கு வந்தவுடன் சாப்பிடும்போது சிக்கல்கள் குறித்து பேசக்கூடாது, கணவர் வழி உறவினர்களை நன்கு உபசரிக்க வேண்டும், இருப்பதில் திருப்தி அடைய வேண்டும், அளவுக்கு மீறிய ஆசை கூடாது, குழந்தை படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும், கொடுக்கும் பணத்தில் சீராக குடும்பம் நடத்த வேண்டும், கணவரிடம் சொல்லாமல் கணவரின் சட்டைப்பையில் இருக்கும் பணத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது, தேவைகளை முன்கூட்டியே சொல்ல வேண்டும், எதிர்கால திட்டங்களை சிந்தித்து அதற்கு தகுந்தாற்போல் ஒத்துழைக்க வேண்டும், தினமும் நடந்ததை இரவில் சொல்ல வேண்டும், தாய் வீட்டில் கணவரை குற்றம் சொன்னால் மறுத்து பேச வேண்டும், அடக்கம் பணிவு தேவை, கணவர் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் ஆடை அலங்காரம் செய்ய வேண்டும், குழந்தையை கண்டிக்கும் போது எதிர்வாதம் கூடாது, சுவையாக சமைத்து அன்புடன் பரிமாற வேண்டும், கணவர் வீட்டுக்கு வரும்போது நல்ல தோற்றம் இருக்கும்படி வீட்டை அழகாக வைத்து கொள்ள வேண்டும், பொது அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், உரையாடலில் தெளிவாக பேசுவதும் பொருத்தமான முறையில் எடுத்துரைக்கும் விதமும் தெரிய வேண்டும், தேவையற்றதை வாங்கி பணமுடக்கம் செய்யக்கூடாது, உடம்பை ஸ்லிம்மாக வைத்து கொள்ள வேண்டும். இந்த எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றையும் மனைவி பின்பற்றும் பட்சத்தில் அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. மனைவியின் எதிர்பார்ப்புகள் எல்லாம் தானாகவே நிறைவேறும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.